இந்த ஃபிட்டியா டேக்கல டேக்கல இல்லை ಎಲ್ಲ போட்டಲ್ಲ மூத்தி ஓட்டு ஒரு ஓதிரி கொபி முள்ளுங்கி ஓதரணும் ಒಳ್ಳ ಸರ್ ಕಾಯಲ್ಲ.
Ton.
சரி சரி பூசி.
Ton. Ton fob.
சரி ஓகே தை ಎಲ್ಲ போடு, ಎಲ್ಲ ಎಲ್ಲ போடுவோம். டக்கு தெரியல. ஆ, குட் குட் பாய். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
Babu lungi ಎಲ್ಲ ಕಾಯಿ ಕಾಲ ಬಾಬು.
காயா.
Ton fob me.
தோன் சொல்றீங்க மீ தக்கையமோ பக்குன்ட்டா ஆ பக்குன்ட்டா.
Ton fob me.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
பொத்தி.
என்னது பொத்தியா?
வாய்.
வா என்ன முறை சொல்கிறான் பாருங்க. முன்னாடி முன்னாடி வா. மொல்ல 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 மொல்ல. தண்ணி வச்சுட்டு வரேன். மொல்ல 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 மொல்ல. ஆ போதும் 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 போதும், ரொம்ப போதும், முதுகு வலிக்கும். ஆ போதும், ஸ்டாப். இந்த தண்ணி வச்சுட்டு.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா தான் நாளைக்கு நிக்க டீ காபி நான் இட்லி இட்லி சாப்பாடு அப்பளம் வடை பாயசம் லட்டு பழம் ஆப்பிள் அன்னாச்சி பழம் வாழைப்பழம் வாழைக்காய் முட்டை தோசை முட்டை கொத்தமல்லி கொத்தமல்லி முள்ளங்கி அவக்காய் முள்ளங்கி அவக்காய் வெண்டைக்காய் ஆப்பிள் உக்காய் முக்கக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி அவக்காய்.
So, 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 சரி, சரி, சரி. இரவு பாடகன் ஒருவன் வந்தான். சரி, கேஸ் கொப்ப கட் கரத்த ஜுக்கு சார். நான் பேசுறேன், உங்களுக்கு புரியுதா பாருங்க.
தாதி.
தூக்கி மாட்டேன். சூரிய.
ஏய். தமிழ், தமிழ்.
தமிழ்ல தான் பேசணுமா? தமிழன்டா. இங்க பாருங்க. நான் எங்க பாஷையில் பேச. சூரிய, மோசா, மோசா, மோசா.
ட்ரா.
டா, மத்த இடத்த புரிஞ்சாரு சாமி சாங்க. கேஸ் கேஸ் கட் கரங்க.
தமிழ்.
தமிழ்ல பேசணுமா? சூரிய, முடி எப்போ கட் பண்றது?
நாளை.
சனிக்கிழமை கட் பண்ணிடலாமா? சனிக்கிழமை ஃபுல்லாக நிறைய முடி வளர்ந்துச்சு. அதாவது மண்டோவில் யாருக்கு மண் இருக்கோ அவங்க தான் நிறைய முடி வளரும்னுவாங்க. இவனுக்கு இங்கே பாருங்க, எவ்வளோ முடி வளர்ந்துருக்கு. ஸோ உள்ளே வந்து சவுண்டு கேக்குதா பாருங்க. இதா.
மேச்சு, மேச்சு.
மெசேஜ் வருதா? மெசேஜ் வருதா? ஃபோன் வருதா? இது என் ஃபோனில் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறப்போ சப்போஸ் மெசேஜ் வந்துச்சுன்னா ஆஃப் ஆகிடுது. ஓகே. நேற்று ஒரு சிஸ்டருடைய கணவர் ஆக்சிடென்ட் ஆகி 3 மாதம் ஆகுதாம். அந்த சிஸ்டர் வந்து அவங்க கணவருடைய பேரை சொல்ல. ஓகே சிஸ்டர், கண்டிப்பாக உங்கள் ஹஸ்பண்ட் சீக்கிரம் குணமாயிடும். சூரி, 3 மாதத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆகிடுச்சாம் அவங்க ஹஸ்பண்டுக்கு. நல்லா இருக்குன்னு சொல்லு.
நாளைக்கு.
அங்கே பார்த்து சொல்லணும்.
நாளைக்கு.
நல்லா இருக்கும், கவலை வேணாம்னு சொல்லு.
கவலை வேணாம்.
சிஸ்டர், கூட்டு பிரார்த்தனை வெல்லும் நாங்கள் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். அந்த ஒரு சிஸ்டருடைய ஹஸ்பண்டு ஆக்சிடென்ட் ஆகி 3 மாதம் ஆகுது, ரொம்ப கஷ்டப்படுறாராம். கண்டிப்பாக அவர் சீக்கிரம் குணமாகணும்னு சொல்லி நம்ம ப்ரே பண்ணிக்கலாம். ஓகேவா? ப்ரே பண்ணிக்கோ. ஒரு செகண்டு. சரியாகணும் சொல்லு சாமி கிட்ட, சரியாகணும்.
சாமி, சாமி.
ஓகே, கவலைப்படாதீங்க சிஸ்டர், சரியாயிடும். ஓகேங்களா? கூட்டு பிரார்த்தனை வெல்லும்னுவாங்க. என்ன மாதிரி நிறைய பேர் வேண்டிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக
வெண்ணக்கா பூச்சி, வெண்ணக்கா பூச்சி, முடக்கா பூச்சி.
ஓகே. நீ டேட் சொல்லு, டேட் சொல்லு.
12. 1, 2, 2, 24.
ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிறு, ஞாயிறு.
வியாழன்.
ஞாயிறு.
வியாழன்.
ஞாயிறு.
வியாழன்.
ஞாயிறு.
வியாழன், வியாழன், வியாழன்.
சூளக்கற்பாடிடா, அதை சொல்லி
டான், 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 டான். வியாழன்.
இவன்கிட்ட கலை சரி, ஓகே.
டான், டான், டான். டியா, அப்புறம்? டியா, தல, டியா, டியா, தல.
எங்க தல, எங்க தல, டிஆர், அந்த பாட்டு
டியா, டியா, போடு.
போடு. சரி, அப்புறம் என்னமோ சொல்லுங்க.
போடு.
நேற்று காலைல அந்த மொபைல் காமிச்சேன் இல்லைங்களா? அந்த மொபைல் வந்து நேற்று சாயங்காலம் எடுத்துன்னு போய் கடையில் கொடுத்தேன். ஃப்ரெண்டு கடை தான். ரொம்ப நாளாக தெரியும். நம்ம கமெண்ட்டில் கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அண்ணா நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க தான் ஏமாற்றுவாங்கன்ட்டு. அது கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, இல்லாட்டி நம்ம நண்பர்களாக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் யார் நம்ம ரொம்ப நம்புகிறோமோ அவங்க தான் நம்மளை கழுத்து அறுத்துருவாங்க. என்ன ஆச்சுன்னா, மொபைல் எடுத்துன்னு போய் நான் கொடுக்க போனேன். கொடுத்துட்டு, என்னப்பா இந்த பேட்டரி இவ்வளோ பெருசாக வீங்கியிருக்கேன், வேறு எதனா மொபைல் கொடுப்பா, காசு எக்ஸ்ட்ரா காசு ஒன்றும் தரேன்னா. அண்ணா அதெல்லாம் வேறு மொபைல் தர மாட்டேண்ணா, ஒன்ஸ் விற்ற விற்றது தான், பேட்டரியெல்லாம் மாற்றி தர சொல்லிட்டு இன்னொரு பேட்டரி அதே மாதிரி இன்னொரு பேட்டரி தந்தா அதுவும் பல்ஜியாக இருக்குது. என்னப்பா இது இது பல்ஜியாக இருக்குன்னா, அண்ணா அதோட இது கொஞ்சம் பரவாயில்லண்ணா. எப்போ நான் 1000 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன், இது வெடிச்சு கிடிச்சு போச்சுன்னா வம்பு, எனக்கு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷத்துக்கு தேவை, இது ஒரு 2-3 வருஷத்துக்குனாச்சும் எனக்கு தேவை. ப்ரோக்ராம் போகிறப்போ அதில் பாட்டு போட்டு ஆக்ஸ் கேபிள் கொடுத்து போடுவாங்க அப்படின்னு சொன்னேன். இல்லைண்ணா பேட்டரி தான் நான் மாற்றி தருவேன், ஃபோன் நான் மாற்ற மாட்டேன்ட்டான். ஏன்னா செம்ம கோவம், ஒன்றும் பண்ணல, ஃபோனு அப்படியே டப்பாவோட நீயே வச்சுக்கப்பா, எனக்கு ஃபோனு வேணாம் பேட்டரி வேணாம் சொல்லிட்டு வந்துட்டேன் நான். இப்போ எனக்கு கோவம் அந்த சமயத்தில் என்னன்னு தெரில, நீயே வச்சுக்க வேணாம் வேணான்னு சொல்லிட்டேன். அண்ணா அண்ணா நான் மாற்றி தரேண்ணா, பேட்டரி மாற்றி தரேண்ணா, நீ பேட்டரி மாற்ற வேணாம் ஃபோனு கொடுக்க வேணா நீயே வச்சுக்க சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். அவ்வளோதான், அவங்ககிட்டே கொடுத்துட்டேன். காசும் வேணாம் பேட்டரி வேணாம் சொல்லி கொடுத்துட்டேன். என்ன பண்ணுறது, நம்மளுக்கு 1000 நஷ்டம் தான், நம்மளுக்கு டைம் சரியில்லை. அந்த இனிமேல்ட்டு அந்த கடை பக்கமாக நான் போக மாட்டேன், அவ்வளோதான். அவர் நேற்று ஒரு நல்லா கமெண்ட் பண்ணியிருந்தார், ஆனால் இந்த மாதிரி ஆளுங்களை நீங்கள் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறீங்கன்னா இவங்க வந்து லைஃப்பில் நம்ம அவங்க கூட ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப. இப்போது அந்த மாதிரி ஆளுங்கிட்ட யாருன்னா கேட்குறாங்க செல்ஃபோன் சர்வீஸ் எங்கேப்பா பண்ணுறது, அங்கே போய் பண்ணுப்பா நான் சொல்லுவேன் இல்லையா, இனிமேல் நான் சொல்ல மாட்டேன். என்ன இந்த மாதிரி இத்தனை வருஷம் 15 வருஷம் பழக்கம், நம்மளே அந்த மாதிரி பண்ணுறான்னா மற்றவங்க பண்ண மாட்டாங்க. நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி போயிடுச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. 1000 ரூபாவும் போச்சு, நட்பும் போச்சு, காசும் போச்சு. இப்போ தம்பி என் பையன்கிட்ட சொன்னேன், டே ஒன்று வாங்கிட்டாடா ஃபோனு ஆன்லைன்னா, நைட்டு வந்து ஆர்டர் போட்டு வாங்கி தரேன் எனக்கு. ஏன்னா வெள்ளி சனிக்கிழமை ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை 2 ப்ரோக்ராம் இருக்குது, திங்கள் புதன்கிழமை ப்ரோக்ராம்.
அப்பா அம்பு நானே ஜாலி, நீ வெளியே ஜாலி.
ஆ ஏன் யார் பாய் போடுவா?
அன்னைக்கு
நான் வெளியே போயிட்டேன்னா இவர் தோசையிலேருந்து டிஃபன்லேருந்து சாப்பாடுலேருந்து பாயிலேருந்து அண்ணி போடுவாங்களாம். அது தோசை இவருக்கு ஜாலியாக. அப்படியா?
ஐயா ஜாலி, ஐயா ஜாலி.
சரி ஓகே,
பாபு வெளியே ஜாலி. நான்
நான் வெளியே போனால் ஜாலியாக, இவருண்டு பிடுங்கிச்சுன்னா தெரியும் ஜாலியாக காலியான்ட்டு. பாபு பாபு வண்டா பாபு பாபு வண்டா.
ஏய் ஏய் கட்ட கட்ட வத்த நொக்கோ, கட்ட கட்ட வத்த நொக்கோ, கட்ட கட்ட வத்த நொக்கோ,
அவனு என்ன டியூப்ல வேணா கத்துவல்ல, பாபு வலி வட்டா பாபு பாபு வலி வட்டா. நீ சொல்றியா சொல்ல மாட்டியா?
கட்ட கட்ட வத்த நொக்கோ, கட்ட கட்ட நொக்கோ.
நீ சொல்லியிருக்கல்ல, இது கெட்ட வார்த்தை, உண்மையாக சொல்கிறேன், சொல்லக்கூடாதாங்கண்ணா.
அப்பாலமே ஃபோன் கட்ட கட்ட வத்த நொக்கோ.
ஏ ஃபோன் சரி ஓகே. அதாவது இது வந்து என்ன தெரியுது, நாம் யாரு கூட பழகணுமோ பார்த்து பழகணும். நம்பராக இருந்தாலும் சரி. சொந்தங்க ஏன்டா அடிக்கிற, ஏற்கனவே முது வலிச்சிட்டு இருக்கேன் அம்மா. சரி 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 பாய் சொல்லிட்டு பாய் சொல்லு பாய் சொல்லு பாய் சொல்லு பாய் சொல்லு பாய் சொல்லு பாய் சொல்லு வேணாம் வலிக்குது.
பாய் பாய்.
இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னா, யாருமே நீங்கள் அதிகம் ரொம்ப நம்பாதீங்க.
அதிகம் நம்பினா அவ்வளோதான். இப்போ நம்ம ஒன்றும் இல்லைங்க, நம்ம கதிர் கமல் கூட இந்த வீடியோ பார்ப்பார். வெள்ளிக்கிழமை, இரு இரு சொல்லி, இரு சொல்லி, நான் பேசுவோம். சனிக்கிழமை அவருடைய பேனரில் நாங்கள் போய் டான்ஸ் ஆடுறோம். அந்த ப்ரோக்ராம் அவர் எப்படி வந்துச்சுன்னா, நம்ம யூடியூப்பில் கமல் கதிர், ரஜினி சோமு, விஜயகாந்த் குமார், விஜயகாந்த் குமரேசன் நிறைய வீடியோ போடுறேன். கான்டாக்ட் நம்பரும் போடுறேன். அந்த கான்டாக்ட் நம்பரை பார்த்துட்டு அவருக்கு ஒரு ப்ரோக்ராம் கிடச்சிருக்கு. அந்த ப்ரோக்ராம் வந்து மதுராந்தகத்தில் பண்ணுறாங்க. நான் போகிறேன். போய் அவர் பேனரில் நான் டான்ஸ் ஆடுறேன். ரெண்டு பாட்டில் மூணு பாட்டு டான்ஸ் ஆடுறேன், மிமிக்ரி பண்ணுவேன். அவர் எவ்வளோ பேமெண்ட் தராருன்னு அவங்ககிட்ட சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நான் எங்கே வாங்கினேன்னா 3000 ரூபா, கொஞ்சம் தள்ளி போனால் 4000 ரூபா, அவ்வளோதான் தருவாங்க நம்மளுக்கு. அது மேலே தரமாட்டாங்க. நம்ம கதிர் கமல் நம்மளுக்கு எவ்வளோ தராருன்னு அவங்ககிட்ட சொல்கிறேன். ஓகேவா? இப்போ என்னென்ன பேமெண்ட் வாங்குறனோ அதை உங்ககிட்ட நான் சொல்லிட்டு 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 வந்துடுறது நான். ஏன்னா இந்த வீடியோ அவங்களும் பார்க்குறாங்க. ஏன்னா ரொம்ப நொந்து போனது வந்து எப்போன்னா, மேல்மருவத்தூர் தாண்டி லெஃப்ட்டு கட் பண்ணிட்டு மரக்காணம், பாண்டிச்சேரி முன்னாடி மரக்காணம் ஊருக்கு போனாங்க. நைட்டு நொந்துட்டேன் நான், அவ்வளோ தொலைவு போனேன். பெட்ரோலுக்கே கிட்டத்தட்ட ஒரு போகிறதுக்கு 300 ரூவா போட்டேன், வரதுக்கு 300 ரூவா போட்டேன், 600 ரூவா பெட்ரோல் ஆச்சு. வரப்போ சைலன்சர் மேலே யாரோ கால் வச்சு உக்காந்துருக்காங்க, சைலன்சர் இறங்கிச்சு. அது வெல்டிங் பண்ணி பார்த்தா 500 ரூவா ஆச்சு. எவ்வளோ ஆச்சு? 600, 600, 500, 1800 ஆச்சு. 3000 ரூவா பேமெண்ட் பேசிட்டு போனேன். எல்லாம் முடிச்ச அப்புறம் 3000 தர முடியாதுப்பா, 2000 வாங்கிக்கோ அப்படி தான் சொல்கிறாங்க. சரி, நம்ம வந்து பார்கன் பண்ண மாட்டோம். என்னங்க நீங்கள் சொன்னீங்கன்னா கோயில் கலெக்ஷன் அவ்வளோதான் ஆச்சு. சரி வா, இவ்வளோ தொலைவு மரக்காணம் போய் ரிட்டர்ன் வந்ததுக்கு 600 ரூவா பெட்ரோலு, 500 ரூவா வந்து வெல்டிங் கில்டிங் இந்த பொறிச்சு 300 ரூவா லாபம். அந்த 300 ரூவாக்கோசரம் நான் இவ்வளோ தொலைவு போக வேண்டியதாக இருக்குது. இதுதான் கலைஞருடைய வாழ்க்கை. சில பேர் தரேன்ட்டு தர மாட்டாங்க, அதான் ஒரு கஷ்டமாக இருக்கும். ஆனால் நம்ம கமல் கதிரெல்லாம் நம்ம நண்பர்கள், அவங்களாம் கொடுத்துருவாங்க. ஓகே, நான் போயிட்டு வந்துட்டு ஒன்று சொல்கிறேன். Okay, bye.
Okay, bye.
பொதுவாக நான் என்ன சொல்கிறேன், யாரையும் நம்பாதீங்க. அதே சமயம் நம்பாமல் இருந்தாலும் தப்பாயிடும் இல்லையா? நான் ஒன்றும் சொல்ல தெரில, அவ்வளோதான் நம்மளுடைய life. Okay, bye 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 சொல்லு.
Bye, bye, bye.
இதோ இவன் ஒருத்தன் இருக்கான். யாருன்னா ஃபோன் பண்ணி பேசுகிறாங்களா? பிரதர்ஸ், நீங்கள் தான் யாருன்னா ஃபோன் பண்ணி பேசுவாங்க. நேற்று யாரோ அரவிந்த் பேர் ஃபோன் பண்ணி பேசினாராம்.
ஆரன்.
ஆ, அருணா, அரவிந்தா?
ஆரன்.
அருணா? ஹாய் அருண், நல்லா இருக்கீங்களா?
ஆரன்.
நீங்கள் பேசுறதா சொன்னா போல எனக்கு.
பாபு.
அப்புறம் நம்ம பிரதர் ரினோஸ், ரினோஸ் பிரதர் ஸ்ரீலங்காவில் இருக்காரு, அவருக்கு ஒரு ஹாய்.
பாபு, ஆரன் தாய்க்கா.
ஆ, சரி, சரி, சரி. ஆ, ஓகே, ஓகே, பை சொல்லு. அப்புறம் காயத்ரி சிஸ்டர் ஹாய், சீனு மச்சான் ஹாய், எல்லாருக்கும் ஒரு ஹாய், எல்லாருக்கும்.
ಕೆಮ್ಮಡ್ರ ಚೆನ್ನಿ ಮಚ್ಚ ತ್ಯಾಗ.
மலேசியாவில் ஒரு அக்கா கிட்ட பேசினாங்கல்ல, சிங்கர், மலேசியாவிலேருந்து ஒரு சிங்கர் சூரியகிட்ட.
ஆக்கு.
ஆ?
மல்லிகா, ஆக்கு.
மலேசியா போனால் தும்மல் வரும், இருமல், அதை சொல்கிறான். நேற்று ஒருத்தர் சிஸ்டர் பேசினாங்க மலேசியாவில், ரொம்ப வருஷமாக அங்கே பாடகியாக இருக்காங்களாம். என் ஃபோன் நம்பர் வந்து நம்ம நகல் நட்சத்திரக்கிட்ட வாங்கி என்கிட்ட பேசினாங்க. Okay, okay, thank you sister, bye, love you, bye.
Okay, bye.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அங்கே போய் குளிக்கணும். சாரி, சாரி, அங்கே சாப்பிடணும். அங்கே சாப்பிடணும்.
இஞ்சி இட்லி.
அது பாத்ரூம், அங்கே போய் சாப்பிடணும்.
இஞ்சி இட்லி.
ஆ, மாட்டினா மாட்டினா மாட்டினா. கரெக்டு. அங்கே இட்லி சொல்லிட்டான், அங்கே இட்லி சொல்லிட்டான். சொல்லு சொல்லு.
இஞ்சி கொல்லு.
கரெக்ட். அங்கே சொல்லு, அங்கே
இஞ்சி.
பை இட்லி சொல்லு.
இஞ்சி கொல்லு.
இட்லி.
இஞ்சி கொல்லு.
ஆ.
இஞ்சி கொல்லு. இஞ்சி இட்லி.
Bye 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 bye.
Okay, bye. Bye.